செங்குன்றம் பழைய இரும்பு கழிவுகள் சேகரிக்கும் கிடங்கில் தீ விபத்து. நான்கு வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் மூணு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் மருதுபாண்டி நகரில் பழைய இரும்பு கழிவுகள் சேகரிக்கும் கிடங்கு செயல்பட்டு வருகிறது. பழைய இரும்பு கழிவுகளை சேகரித்து அவற்றை தரம் பிரித்து அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கிடங்கில் மாலை திடீரென கழிவுப் பொருட்கள் தீப்பற்றி கொழுந்து விட்டு எரிந்தது. இது குறித்து ஊழியர்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு செங்குன்றம், செம்பியன் மாதவரம், அம்பத்தூர் ஆகிய தீயணைப்பு நிலையங்களில் இருந்து நான்கு வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். பழைய கழிவுப் பொருட்களில் சேகரித்து வைக்கப்பட்டுள்ள இந்த பிளாஸ்டிக், ரப்பர் உள்ளிட்ட பொருட்கள் கொழுந்து விட்டு எரிந்ததால் வாயுணர்வு தீயும், கரும்புகையும் சூழ்ந்து அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் ரசாயன கலவை கலந்த தண்ணீரை பீய்ச்சி அடித்து சுமார் மூணு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். பழைய கழிவுப் பொருட்கள் எரிந்ததால் அருகில் உள்ள வீடுகளில் கண் எரிச்சல், மூச்சு திணறல் போன்ற பாதிப்புகளும் ஏற்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இந்த தீ விபத்து குறித்து சோழவரம் காவல் துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.